வெறும் அரை பக்கெட் தண்ணியில் உங்கள் வண்டியை துடைக்க முடியும் அப்படின்னு சொன்னால் யாரும் நம்புவீங்களா? கண்டிப்பான முறையில் பண்ணலாங்க. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அரை பக்கெட் தண்ணியில் உங்கள் வண்டியை, அதாவது டூ வீலரை மொத்தமே நீங்கள் கழுவிடலாம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அம்பிகை பிராண்டு கிளீனர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இது வந்து ஏற்கனவே வந்து சுவிட்ச் போர்டுக்கும் சரி, அதே மாதிரி பாத்ரூமில் டேப் இருக்குது சரி, இந்த உப்பு படிஞ்ச இடத்த ஃபுல்லாக துடைக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே பொருள் தான் இப்போ நீங்கள் வண்டிக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆக்சுவலாக இப்போ இன்றைக்கி நான் யூஸ் பண்ணி பார்த்தேன் என்னோடய வண்டிக்கு. ரொம்ப நாளாக வந்து நான் என்ன தான் வாட்டர் வாஷ் பண்ணிட்டு வந்தாலும் அந்த கீழே அழுக்கு இருக்குது பார்த்தீங்களா, பாட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாட்டத்தை ஃபுல்லாக அந்த அழுக்கு போகாமல் அப்படியே தான் இருந்துச்சு. அது என்னதான் பண்ணாலும் ஒன்றுமே செய்ய முடியல. அதனால என்னோடய ப்ராடக்ட்டை வந்து அம்பிகை பிராண்ட் க்ளீனரை வந்து நான் ஜஸ்ட்டு ஸ்ப்ரே மட்டும் பண்ணிவிட்டு அங்கேயும் ஸ்ப்ரே பண்ணேன், அதே மாதிரி கண்ணாடிக்கும் ஸ்ப்ரே பண்ணேன். இந்த ரெண்டு இடத்துக்கு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு வந்து என்னோடய ஸ்பான்ஸால் லைட்டாக ஸ்க்ரப் தான் பண்ணி எடுத்து அவ்வளோ க்ளீனாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்து உண்மையிலே பெஸ்ட்டான ப்ராடக்டாக வந்துச்சு. இது என் ப்ராடக்டாக சொல்லலை, ஏற்கனவே இந்த ப்ராடக்டை வாங்கி ஒருத்தர் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குப்பா, நீ இதை ட்ரை பண்ணி பார்த்து வீடியோ போடுப்பா அப்படின்னு சொன்னனால தான் இதை நான் வந்து உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த ப்ராடக்ட்டோட விலை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 200 ml just 50 rupees மட்டும்தான். இது ரொம்பலாம் விலை அதிகம்லாம் கிடையாது. ஜஸ்ட் நார்மலான ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கேன். இது ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஒரே ப்ரைஸாக ஜஸ்ட் 50 ருபீஸ் மட்டும்.